தென்காசி மாவட்டம் குற்றாலம் மெயின் அருவி மற்றும் ஐந்தருவியில் தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தென்காசி மாவட்டம் குற்றாலம் மெயின் அருவி மற்றும் ஐந்தருவியில் தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ரஞ்சித். ரஞ்சித், இப்ப குற்றாலம் அருவியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதா தகவல் வெளியாகி இருக்கிறது. சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதா? எத்தனை நாட்களுக்கு இந்த அனுமதி மறுப்பு இருக்கும்?
நிச்சயமாக, அதாவது தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தற்போது பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் உள்ள குற்றாலம் மெயின் அருவி மற்றும் ஐந்தருவியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக குற்றாலம் மெயின் அருவி மற்றும் ஐந்தருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ள சூழலில் விடுமுறை தினத்தை கொண்டாடுவதற்காக குற்றாலம் பகுதிக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகள் தற்போது குற்றால அருவிகளில் குளிக்க முடியாமல் ஏமாற்றத்துடனே திரும்பி சென்று வருகின்றனர். குறிப்பாக கடந்த சில நாட்களாக குற்றாலம் பகுதியில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்ட நிலையில் நீர்வரத்தானது அருவிகளில் குறைந்த அளவே காணப்பட்டது. இந்த நிலையில் நேற்று இரவு முதல் பெய்து வரும் மழையின் காரணமாக இன்று காலை முதல் குற்றால அருவிகளில் சீராக தண்ணீர் கொட்டிய நிலையில் இன்று விடுமுறை தினத்தை கொண்டாட இன்று காலையில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குற்றாலம் பகுதியில் குவிந்து வந்தனர். இந்த நிலையில் தற்போது மலைப்பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் குற்றாலம் பகுதியில் உள்ள குற்றாலம் மெயின் அருவி மற்றும் ஐந்தருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இருந்தபோதும் வெள்ளத்தின் அளவு குறையும் போது சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி அளிக்கப்படும் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மழையானது தற்போது தொடர்ந்து பெய்து வருவதால் இந்த தடையானது தற்போது வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ரஞ்சித்.